என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இப்போ நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ கீழே நிறைய பேர் இந்த சந்தேகங்கள் இதெல்லாம் கேட்டால் நான் அதுக்கான பதிலை வந்து ஒரு வீடியோவாக நான் பதிவு போடுவேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த பதிவு தான் இது. இன்னைக்கு அந்த கமெண்ட் பண்ணியிருக்கவங்க எல்லாருக்குமே நம்ம வந்து பதில் கொடுத்துருவோம், சரிங்களா? முதல் கமெண்ட் யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா துரைராஜ். துரைராஜ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளுக்கு அந்த கொடுமை மாந்திரீகம் மிக அற்புதமாக இருக்கிறது, நான் அதை விவரித்து அனுபவிக்கின்றேன். மிக அற்புதமாக தப்பான உறவை பிடிப்பதற்கு, எதிரிகளை நம்மிடம் பேசாதிருப்பதற்கு மிக அற்புதமாக வேலை செய்கிறது, நன்றி அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து அதை பண்ணி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு செயல் பண்ணுறதுனால அவங்க வந்து இந்த மாதிரி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தயவு செய்து என்ன கமெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் தெளிவாக கொடுத்தீங்கன்னா பதிவு அடுத்தவங்க பார்க்கும்போது அவங்க ஒரு நல்ல ஒரு இதாட்டு இருக்கும். ஏன்னா இதை வந்து முயற்சி செய்து பார்க்குற நபர்கள் கண்டிப்பாக என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்பதான் மற்ற நபர்கள் வந்து அதை வந்து ட்ரை பண்ணுவாங்க. இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடாது. நம்ம சொல்றத ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து இதே மாதிரி தெரிவிச்சீங்கன்னா மற்ற நபர்களும் இதை வந்து ட்ரை பண்ணுவாங்க. அவ்வளோதான், சரிங்களா? அடுத்த நபரை பார்த்துருவோம். அடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா கிங் ஆண்டனி அப்படிங்கக்கூடிய நபர் வந்து போட்டிருக்காங்க. ஐயா, இன்றுதான் உங்கள் பதிவை பார்த்தேன், மிகவும் அற்புதம், மிகவும் அருமையாக உள்ளது ஐயா. தட்சிணான்னு போட்டிருக்காங்க. தட்சிணா காளி மந்திரம் சைவ முறையில் இருந்தால் பதிவிடவும் அப்படின்னுட்டு போட்டிருக்காங்க. சரி, இதுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம வந்து என்னைக்குமே வந்து அசைவ பலி கொடுக்குறோம்ல, அசைவ பலி, இந்த அசைவ பலிக்கு பதிலாக சைவ பலிகளும் இருக்கு, சரிங்களா? அதுக்கு ஈக்குவலண்டா ஒரு கோழிக்கு ஈக்குவலண்டா ஒரு இது இருக்கு. இப்படி வந்து நிறைய அந்த நம்ம வந்து அசைவ பலி தான் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு கிடையாது. அதுக்கு தகுந்தவாறு சைவ பலிகளும் இருக்கு. நான் அதை வந்து ஒரு தனி பதிவா நான் உங்களுக்கு கண்டிப்பா என்ன செய்யறேன், போடுறேன், சரிங்களா? அடுத்த இதை பார்த்துடலாம். அடுத்த கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருள் வாக்கு சொல்லுவீங்களா ஐயா? நாங்க வந்து அருள் வாக்கெல்லாம் சொல்வது இல்லை, சரிங்களா? அதனால வந்து நீங்க தவறாக என்ன வேண்டாம். நம்ம வந்து நம்ம படிச்சுக்கிட்ட கலையை வந்து நிறைய பேருக்கு நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் சில விஷயங்கள் நம்ம செய்து கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க வந்து அருள் வாக்காட்டு வச்சு எல்லாம் நம்ம அதை பண்ணலை, சரிங்களா?
அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நபர் அழகாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓம் மல்டிமீடியா, குருவே நீங்க சொன்ன பதிவுல எல்லாத்தையும் நான் சக்சஸ் பண்ணிட்டு வாரேன். இந்த பதிவையும் கண்டிப்பா நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். குரு வாழ்க. சரி, நல்ல விஷயம். நீங்க வந்து ட்ரை பண்ணி நீங்க மேன்மேலும் வந்து எல்லா விஷயத்துலையும் சக்சஸ் ஆகணுங்கிறது என்னுடைய ஆசைதான். எல்லா நபர்களுமே இதை வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பதிவுகளை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம வந்து சில விஷயங்கள் நான் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தோம்னா அதை பண்ண வேண்டாம். இல்லாத விஷயங்கள் நீங்கள் எல்லாருமே என்ன செய்யலாம், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி என்னன்னா, நம் உருவத்தை மறைக்க நம் நேரத்தில் நம்ம நினைச்ச நேரத்தில் வந்து நம்ம உருவத்தை மறைக்கிறதுக்காண்டி அப்படின்ட்டு நம்ம ஒரு பதிவு கொடுத்துருந்தோம். அந்த பதிவில் வந்து அந்த பூனையின் பேர் தெரியல அப்படின்னு சொன்னக்காண்டி இந்த சிவகுமார் சிவா என்கிற ஒரு நபர் வந்து அது தேவாங்கு அப்படின்னுட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நன்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த துளசி அப்படிங்கிறவங்க வந்து துளசி துளசி இவங்க வந்து ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காங்க. கரும்பூனை தெய்வாங்கு தாந்திரீகம் அப்படின்னுட்டு போட்டிருக்காங்க. இது வந்து கரும்பூனை தாந்திரீகம் தான், ஆனால் இது வந்து மாறுபட்டது. சரிங்களா? அதில் வந்து இதில் வந்து 2-3 டைப் ஆஃப் உண்டு. இது ஒரு நம்ம போட்டிருக்க பதிவு வந்து அதில் ஒரு முறை. ஆனால் வந்து இதையும் தள்ளி இன்னும் ஒரு 4 முறைகள், 4 முறைகள் இருக்கு. சரிங்களா? அதை நான் வரக்கூடிய பதிவுகளில் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். இதெல்லாம் வந்து மாயாஜால வித்தைன்னால நான் ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து நான் உங்களுக்கு அந்த பதிவுகள் கொடுக்கல. கண்டிப்பாக நான் வந்து அந்த பதிவுகள் உங்களுக்கு தெரியும்படியா நான் கண்டிப்பாக நான் என்ன செய்கிறேன், எல்லா பதிவுகளும் கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்து வந்து சுனில்குமார் அப்படிங்கக்கூடிய நபர் வந்து உருவ மாற மந்திரம் இருந்தா சொல்லுங்க சுவாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உருவத்தை மாத்துவதற்கான மந்திரங்கள்ங்கிறது அது வந்து சித்தர்கள் செயல்பாட்டுல மட்டும்தான் நம்ம அதெல்லாம் பண்ண முடியும். நீங்க வந்து சரியான பயிற்சி செய்து வந்து அதுவும் உருவத்தை மாற்ற முடியாது. நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா கூடு விட்டு கூடு பாயும் சக்தி, இப்படிப்பட்ட பல சக்திகள் என்ன இருக்கு பிரபஞ்சத்துல. நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கிறது எல்லாமே இது வந்து மந்திரம் பிளஸ் வந்து எந்திரம் பிளஸ் வந்து தந்திரம். இதுல வந்து தந்திரம் நிறைய இருக்கு. இப்படி வந்து நம்ம வந்து நம்ம செயல்கள் வந்து இந்த மாதிரி இருக்கும். அதே இது நீங்க இப்ப சொன்ன மாதிரி மந்திரம் மட்டும் வச்சு நம்ம வந்து உருவத்தை மாத்தி நம்ம போகணும், இல்ல நம்ம எல்லாத்தையும் மாத்தி போகணும்னா அதற்கான முறைகள் நிறைய இருக்கு. ஏன்னா அது வந்து சித்தர்கள் வழிபாட்டு முறையில இருந்து நம்ம வந்து யோகம், ஞானம், தவம் இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களையும் பண்ணி நமக்கு உள்ள இருக்க ஜீவனான சிவத்தை நாம் அறியும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம மாறுதல் அடையலாம். சரி, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஆரம்ப கல்வி கணக்காக தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த விஷயங்கள் வந்து நான் வரக்கூடிய பதிவுகள் கொஞ்ச நாள் போகட்டும், நான் கண்டிப்பா அந்த பதிவுகள்லாம் நான் கொடுப்பேன். அதெல்லாம் என்னன்னா உங்களுக்கு வந்து உயர்நிலை தியானத்துக்கான விஷயங்கள்.
அதை வச்சு நம்ம வந்து அப்படி நீங்கள் அந்த உயர்நிலை தியானத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட சிந்தனைகள் வராது. அது ஒரு விஷயம். எப்படின்னா மாந்திரீகம் இந்த செயல்கள் அடுத்த நபர்கள் எந்த ஒரு சிந்தனையுமே வராது. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய நிலையை அறிந்து நம்ம என்ன சொல்றோம்னா அடுத்த நிலைக்கான ஒரு பொசிஷனுக்கு போயிடுவோம். அப்படிங்கும்போது சில விஷயங்கள் வந்து வராது. நம்ம அதை வந்து நான் வரக்கூடிய பதிவுகளில் கண்டிப்பாக நான் அந்த பதிவுகள் நான் கொடுக்குறேன். பதிவுகள் மட்டும் இல்லை, அதை ஒரு கிளாஸாகவே நம்ம கொண்டு போகலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பயன்பெற மாதிரி நம்ம கொண்டு போவோம். சரி, நம்ம அடுத்த பதிவுல உள்ள கமெண்ட்டை பார்ப்போம். கமெண்டெல்லாம் ஆக்சுவலாக வந்து ரொம்ப குறவாக தான் இருக்கு. ஏன்னா மக்களுக்கு சந்தேகமே இல்லைன்னு நினைக்கிறேன். நான் பேசுறது வந்து சந்தேகமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கமெண்டே காணலையே. உங்களுக்கு அவ்வளோ ஒரு வீடியோ பார்த்தா ஒரு டவுட் வரும், ஒரு சந்தேகம் வரும், ஐயா என்ன விஷயம்னு கேட்பாங்க. ஆனால் அப்போ சந்தேகமே இல்லைன்னா அப்போ நான் 100க்கு 100% நான் உங்களுக்கு கிளியராக சொல்லி தரேனா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் ஆயிட்டு. அதனால் நபர்கள் வந்து உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் தயவு செய்து என்ன செய்யணும், கமெண்ட்ல தெரிவிக்கணும். அதே மாதிரி நீங்கள் பண்ணி அதில் என்ன ரிசல்ட்டோ அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா இந்த சின்ன தம்பி அப்படின்ட்டு ஒருத்தங்க ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நிறைய வேலைகள் இருப்பதனால என்னால் பதிவுகள் உடனே உடனே போட முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அந்த நபர் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க, ஆனால் உங்கள் பதிவுகள் அடிக்கடி வரணும் அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பாக நான் வந்து ட்ரை பண்ணுறேன். மேக்சிமம் வந்து பதிவுகளை நான் உடனுடன் கொடுக்க பார்க்குறேன். மிக்க நன்றி. அடுத்து தேவிகா வரதராஜன், தேவிகா வரதராஜன் வந்து நம்பர் கேட்டிருக்காங்க. அம்மா உங்களுக்கு வந்து நம்பர் வந்து நான் எல்லா வீடியோலையும் மேக்ஸிமம் நான் டிஸ்பிளேல கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்த்து நீங்கள் கால் பண்ணலாம். என்னென்னா எப்போவுமே என்னால் கால் அட்டன் பண்ண முடியாது. நான் எல்லா பதிவுகள்லையுமே சொல்லியிருப்பேன், கால் அட்டன் பண்ண முடியலன்னா நான் கண்டிப்பாக திருப்பி கூப்பிடுவேன். நீங்கள் அப்படி உங்களுக்கு ஏதாவது அர்ஜென்ட்டாக நீங்கள் சொல்லணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் விஷயத்த சொல்லிட்டா போதும், நான் அதுக்கு தகுந்த நான் உங்களுக்கு ரெண்டாவது கால் பண்ணுவேன். சரியா? அடுத்த நம்பர் வந்து செல்வகுமார், செல்வகுமார்னு ஒரு நபர் கேட்டிருக்காங்க. Your from, இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம். சரிங்களா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்கேன். மீதி எதுவும் டீட்டெயில் வேணும்னா நீங்கள் வந்து என்ன செய்யலாம், வாட்ஸ்அப்லேயோ இல்லைன்னா கால்லையோ நீங்கள் தொடர்பு கொண்டு கொள்ளலாம். ஏன்னா வீடியோவில் நம்ம அட்ரஸ் சொல்லதுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள்னால நான் சொல்லலை. இதுவரை நம்ம வந்து நம்மளுடைய டீட்டெயில் நான் ரொம்ப ஒன்றும் பதிவுகளில் நம்ம சொல்லலை. சரிங்களா? அதனால வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து டீட்டெயில் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? நம்ம எதிரிகளை அழிக்க வந்து வீடு மாடன் வைத்து ஏவல் செய்வது எப்படி அப்படின்னு நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவில் வந்து ஷாஜகான் சாஜி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. மிகவும் பயனுள்ள வகையில் இருக்க நன்றி அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்ம எல்லா வீடியோவிலையுமே நம்ம வந்து அனுபவபூர்வமான விஷயங்கள் நிறைய நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அதுக்காண்டி தான் நம்ம ரொம்ப விளக்கி சொல்லதுக்கு காரணமே அதான். நம்ம வீடியோ லென்த் ஆகிறதுக்கு ரீசனே அதுதான். என்னன்னா, புதுசாக வரக்கூடிய நபர்கள் வந்து நான் டப்புன்னு ஒரு விஷயத்த சொன்னோம்னா அதே மாதிரி பண்ணிட்டு எதுவும் மாட்டிடக்கூடாதுன்னு தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும். ஏதோ ஒன்று கேட்டுட்டு நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி நம்ம வந்து என்ன செய்யறோம், ஃபுல் பதிவையும் நம்ம வந்து அழகாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த முத்தேரி அம்மா அப்படிங்கிறவங்க அந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Same to you video my life, முன்னேறவே முடியலை, நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. சரிதாம்மா, இன்னைக்கு வந்து நிறைய வஞ்சக எண்ணங்களும் உள்ளுக்குள்ள வந்து மேக்சிமம் நபர்கள் நம்ம வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு சில நபர்கள் நல்ல மனசு உள்ள நபர்களும் இருக்கிறத தான் செய்கிறாங்க. ஆனால் மேக்சிமம் என்னன்னா, ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கட்டும் அவனை அழிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து கொஞ்சம் முன்னேறி வராங்கன்னா அந்த நபரையும் என்ன செய்யணும், எப்படியாவது காலை தட்டி கீழே தள்ளிடணும் அப்படின்னு நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. சரிம்மா, நம்ம வந்து பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து பொறுமையாக போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து பண்ணி பாருங்க. உங்களால் முடியலைன்னா நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில வந்து அடுத்த நிலையை நம்ம கண்டிப்பாக அடையலாம். உங்களுடைய கர்ம வினையின் காரணமாக தான் எல்லாமே நடக்கும். அவரவர் கர்ம வினை என்னைக்கா இருந்தாலும் சரிதான், அவரவர் கர்ம வினைக்கு தகுந்தாற் போல தான் எல்லா விஷயமும் நடக்கும். அவரவர் கர்ம வினை என்னன்னு பார்த்து அதுக்கு தான் வந்துவார். என்னன்னா, ஒருவருடைய நேரமானது வந்து அந்த நேரம் நல்லா இருக்கு அப்படின்னா யார் என்னத்தை பண்ணாலும் என்ன செய்யாது, ஒன்றும் அசைக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட நபர்களுக்கும் நம்ம வந்து ரொம்ப மோசமா பண்றோம்னா அவருக்கும் பண்ணதுக்கு நேரம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்னன்னா 100க்கு 100% என்னன்னா அவ்வளோ ஈஸியில பண்ணிட முடியாது. அதே இது அவனுக்கு நேரம் நல்ல கொஞ்சம் மோசமா இருக்கும். மோசமா இருந்ததுன்னா உடனே பிடிச்சி ஒத்தே அடியில அடிச்சிடும். அதான் சொல்லுது. அதே மாதிரி அவனுடைய நேரம் உங்களுக்கு எதிரியான நபருடைய நேரம் நல்லா இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் நேரம் மோசமா இருக்கும். அப்போ உங்களுடைய கர்ம வினையின்படி நீங்க அதை வந்து பொறுத்து கொண்டு போயிட்டோம்னா ஓரளவுல நம்ம என்ன செய்யலாம், இதாயிடலாம். ஒரு சில நபர்கள் என்ன வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, ஐயா எனக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல் பண்ணிட்டே இருக்கான், அவனை என்னென்னையா தீர்த்து கட்டிடானோ அப்படின்னு. என்னைக்குமே நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பொறுமையா போவோம். ஏன்னா எல்லாருக்கும் வந்து தன் பிள்ளைகள் அப்படின்னு கூட ஒரு இது இருக்கும். அப்போ வந்து என்னைக்குமே பெத்தவங்க செய்யக்கூடிய பாவத்திற்கான வினை வந்து பிள்ளைங்களை தான் சாரும். அதனால தயவு செய்து என்ன செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா போங்க. சரியா?
அடுத்த கமெண்ட் பார்த்துடலாம். ஒரு நபருக்கு பேர் ஒன்றும் வரல. அந்த நபர் அழகா சொல்லியிருக்காங்க, ஐயா சைடு மியூசிக் வேண்டாம், ஆஃப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கம்மி பண்ணி வைப்போம், சரியா? எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த சவுண்டு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், சரியா? இனி அடுத்த கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா அகிலா வரதன் அப்படின்ட்டு ஒரு நபர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏவலிலிருந்து விடுபட வழி சொல்லுங்கள் ஐயா. நான் நிறைய பதிவுகள் உள்ள கொடுத்துருக்கேன், நம்ம சேனலுக்கு உள்ள போய் பாருங்க. ஏவல் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து எப்படி நீங்க வந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம், எப்படி தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் நான் நிறைய கொடுத்துருப்பேன். நீங்க உள்ள போய் பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், அதனால இந்த ரெண்டு வீடியோ கமெண்டோடு முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோ கமெண்ட்டுக்கு நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். நன்றி.